ஒரே எக்ஸலில் ஒரே கிளிக்கில் அனைத்து குழி கணக்குகளையும் நம்ம பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி அந்த எக்ஸல் ஷீட்டை நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் 99 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நிறைய நண்பர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பர்ச்சேஸ் பண்ணாத நண்பர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு அது வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குழி கணக்கோட எக்ஸலை வந்து மொபைலில் எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு சொல்லி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு விளக்க வீடியோவாக தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் உங்களுக்கு நீங்கள் 99 ருபீஸ் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வந்து ஒரு எக்ஸல் ஷீட்ஸை வந்து அனுப்பிச்சி விடுவேன். நீங்கள் இதை மொபைல்லையும் பார்த்துக்கலாம், சிஸ்டத்துலேயும் பார்த்துக்கலாம். மொபைலில் பார்க்குற மாதிரியா இருந்தால் முதல்ல எக்ஸல் ஷீட் வந்து சப்போர்ட் ஆகிற மாதிரி உங்கள் சிஸ்டத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் மொபைலில் எக்ஸல் ஷீட் நார்மலாக ஓப்பன் பண்ண முடியுதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னா WPS office அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் இருக்கும். அப்படி இல்லைனா எக்ஸல் ஷீட் வந்து வியூவர், எக்ஸல் ஷீட் வியூவர் வந்து ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் முதல்ல இந்த குழி கணக்கு அப்படின்ற அந்த எக்ஸல் ஷீட்டை வந்து நான் ஷார்ட்கட் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸல் வியூவர்னு ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து WPSக்கானது. ஸோ இதில் நான் வந்து எக்ஸல் வியூவர்லேயோ அல்லது எக்ஸல்லையோ நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து நான் WPS office அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இல்லாதவங்க வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டைப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸல் ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த எக்ஸல் ஷீட்டில் வந்து பொருத்தங்களும் பொருத்த எண் பலன்கள் சொல்லி இப்படி இருக்கும். நீங்கள் எந்த அளவு வேணாலும் சின்னது பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் பெருசு பண்ணி ஜூம் பண்ணியும் பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மனைக்கான அளவு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த எக்ஸல் ஷீட்டில் மனைக்கான நீளம் வந்து எவ்வளோ, இப்போ இந்த 22 அடி நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணும்போது டபுள் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து இந்த மாதிரி எடிட் வந்து ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 35 குழின்னு சொல்லிவிட்டு இந்த டிக்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு 35ன்னு மாற்றிட்டு 123 குழி அதற்கான பலன்கள் வந்துடும். ஸோ இப்போ வந்து கீழே வந்து 31 இருக்குது. அந்த 6 வந்து நான் 6 இன்ச்சஸ் வந்து மாற்றணுன்னா அதை நீங்கள் டபுள் டைம் கிளிக் பண்ணிவிட்டு அந்த இன்ச்சஸை வந்து 0 அப்படின்னு கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு மனை மாறி இருக்கும். இந்த 31க்கு பதிலாக நான் வந்து ஒரு 28 கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு வந்து நீங்கள் மொபைல்லேயே மாற்றிட்டு இதற்கான பலனை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து 35க்கு பதிலாக ஒரு 34 கொடுப்போம். ஓகேங்களா? இது வந்து 106 குழி. இங்கே வந்து குழி வந்துடும். ஸோ அது பொருத்த எண்கள், அதற்கான பலன்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக்கில் எக்ஸலில் வந்து ஒரு எக்ஸல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது அதுக்கான மனையை பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கவனிக்கணும். கர்ப்ப பொருத்தம் இங்கே மனை எண் 2ன்னு இருக்குது, இங்கே மனை எண் 1ன்னு இருக்குன்னா அப்போ நம்ம அளவு வந்து கொஞ்சம் குறைக்க வேண்டியது இருக்குது. இது 106 தான், கொஞ்சம் மைனராக குறைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போது வந்து நீங்கள் கொஞ்சமாக குறைச்சி ரெண்டுமே ஈக்குவலாக வர மாதிரி பார்த்துக்கணும். ஸோ 27 அடி கொடுக்குறேன். இங்கே வந்து ஒரு 6 இன்ச்சஸ் கொடுக்குறேன்.
அது இன்ச்சஸ் அளவில் மாறுதுன்றதுனால நமக்கு இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கேயும் ஒன்று வந்துருச்சு, இங்கேயும் ஒன்று வந்துருச்சு. அப்போ இதுதான் கரெக்டான மனை. 34க்கு 27 அடி 10 இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா 105 குழி வரும். கருட மனை. வயது வந்து 39 இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனையை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸல் ஷீட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஜிபே ஆர் ஃபோன்பே நம்பரில் நீங்கள் வந்து 99 ருபீஸ் சென்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிச்சி விட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் உடனடியாக அந்த எக்ஸல் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். இதை நீங்கள் மொபைல்லையும் பார்த்துக்கலாம், சிஸ்டத்துலேயும் பார்த்துக்கலாம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.